Hariharapuram Irampalai Gnanavaratha Ayyappa சுவாமி ஆலயத்தில் இருந்து கதிர்காம ஸ்தலத்திற்கு பாத யாத்திரையாக இன்று நாங்கள் நடைப்பயணம் மேற்கொள்கிறோம். எங்களுடைய இலங்கை திருநாட்டிலே இருந்து இந்தியா தமிழ்நாட்டுக்கு சென்றிருக்கின்ற vijayaloshan, indrajith ஆகியோர்கள் சரிகமப நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக தமிழகம் சென்றிருக்கின்றார்கள். அவர்களும் வெற்றி பெற வேண்டும் என்று கதிர்காம கந்தனை பிரார்த்தனை செய்து நாங்கள் இந்த கதிர்காம பாத யாத்திரை தொடங்குகிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலோனே நீ இருக்க தெய்வானை கொள்வாய். அத்தனொருள் குமரா சுப்பையாயோன் மருகோனே கந்தனே எங்கள் கண்டி கதிர்காம வேலோனே. அனுதினமும் உனை நினைந்து சுப்பையாடியேனும் தந்தருள்வாய். மனதிலும் வாக்கிலும் சுப்பையா வன்மையுடன் தனி பதத்தை ஏற்கும் பொருளோனே சுப்பையா எல்லோர்க்கும் நாயகனே. ஆர்க்கும் பெரியோனே சுப்பையா மரசிறை மீட்டோனே. கயனுக்கு பாசுபதம் வல்லாயுதம் கொடுத்த சுப்பையா மாயோன் மருகோனே. எல்லோர்க்கும் நல்ல பிரான் சுப்பையா என்றென்றும் சுப்பையா விளங்குந்தன் தந்தை வேயதனை குழலூதும் சுப்பையா வெண்ணையுண்டோன் மால் மருகா காயிரம் கொன்காவி கண்டி கதிர்காம வேலோனே. வந்தனக்கு அல்லாடா எந்தனுக்கு வேண்டும் வரம் தருள்வாய். அல்லாடா சொல்லுகிறேன் ஆனாலும் உன் புதுமை கல்லடா கந்தா கண்டி கதிர்காம வேலோனே. மீட்டிடும் சமர்க்களத்தில் மெய்மேலும் கை கலந்து மண்டை பெருஞ்சூரர்களை பாரவேதனினாலே தெண்டி தமரர் சிறை மீட்ட சேவகனே கண்டி வளநாடா கண்டி கதிர்காம வேலோனே. வானால் உதைத்து மகாசுரனை பலனியாவே எல்லளவு நாடி வந்து இறங்கி முகம் பாருமையா கல்லறை வேறருக்கும் கதிர்காம வேலோனே. பாலன் வருவேம் மந்தனர் பேரே பெருமாளே மருகோனே. குற்றம் செய்தாலும் சுப்பையா கொண்டு சிறு நடையால் அன்பு வழி பங்காளா
முருகனுக்கு அரோகரா.
வேலோனே நல்லாதரவுடனே நான் உனது பாதம் கெதி அல்லாது வேறருளே ஆசை எனக்கருள்வாய்.
அரோகரா. எல்லாரும் மாலை போட்டாச்சா?
வல்லாதனை பொற்பாதம் மெய்யாக வைத்தால் வினையழுகும் என்று சொல்லி சிந்தை களி தீர செல்வம் எனக்கருள்வாய்.
அரோகரா.
நீரல்லோ முன்னே புறமெரித்த முக்கண்ணார் புத்திரனே கண்ணல் சொறி முத்தே கதிர்காம வேலோனே ஆதிசிவன் புத்திரனே சுப்பையா அன்பான பாலத்தையாவே வேறு வினை துன்பமெல்லாம் வேளாளருப்பவனே ஐயா துரை பழனி அடிமை கொண்டவேல் முருகா ஒய்யாரக்காரா நீ ஓடி வர வேணும் இப்போ வந்த வினை தீர்க்கும் வடிவேலா சுகவனும் நானாகி மூன்று வரும் லம்பெதான் நோய் முன்விலகி போய்விடும்.
அரோகரா. அரோகரா. நீங்க பணியை முருகன் கோயில் வச்சு போடுங்க. அவனும் நானாகி கேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. அரோகரா. கேடம் தனசக்கரம் அங்குசபாசாங்குசம் போற்றிதாதானம் சதாத்தியாயே ஸ்கந்தம் சுலசுதம். வேல் முருகனுக்கு, கதிர்காம கந்தனுக்கு. எங்களை பூஜை விடக்கூடாது சொல்லிட்டாங்க. அனுமதி பெறாமல கொடுத்துருக்கீங்க.
கதிர்காமக்கந்தனுக்கு அரோகரா. உலக அமைதிக்காகவும் உலக சாந்திக்காகவும் நாங்கள் ஒவ்வொரு வருடமும் கதிர்காம கந்தனுடைய புனித யாத்திரையை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த குரோதி வருஷமும் கதிர்காம கந்தனுடைய ஆடிவேல் உற்சவத்தை முன்னிட்டு நாங்கள் பாத யாத்திரையாக ஹரிகரபுரம் இளம்படை ஞானவரத ஐயப்ப சுவாமி ஆலயத்தில் இருந்து கதிர்காம ஸ்தலத்திற்கு பாத யாத்திரையாக இன்று நாங்கள் நடைப்பயணம் மேற்கொள்கிறோம். எங்களுடைய இலங்கை திருநாட்டு மக்களும் உலக வாழ் மக்களும் அமைதி பெறவும் சுபீட்சம் பெறவும் கதிர்காம கந்தனை பிரார்த்தனை செய்து கொள்வதோடு எங்களுடைய இலங்கை திருநாட்டிலே இருந்து இந்தியா தமிழ்நாட்டுக்கு சென்றிருக்கின்ற vijayaloshan, indrajith ஆகியோர்கள் சரிகமப நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக தமிழகம் சென்றிருக்கின்றார்கள். அவர்களும் வெற்றி பெற வேண்டும் என்று கதிர்காம கந்தனை பிரார்த்தனை செய்து நாங்கள் இந்த கதிர்காம பாத யாத்திரை தொடங்குகிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.